ஸ்லாட்டர் மெத்தடில் வந்து பெஸ்ட் மெத்தட் ஹலால் மெத்தட். ஒரு விலங்கை பலியிடும் போது 3 ஆஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். அந்த அனிமல் வந்து வலியை உணரக்கூடாது. மூளையும் தண்டுவடனும் உயிர்ப்போடு இருக்கும். இருக்கக்கூடிய அந்த ரத்தங்கள் எல்லாமே ரத்த நாளங்கள்லேருந்து சித்தநாளங்கள் சதை இது பகுதியிலிருந்து ரத்தங்கள் பூராமே முழுவதுமாக வெளியேறணும்.
ம்.
சில மெத்தட் இருக்குது, ஒரே இதை டம்முன்னு அடிப்பாங்க, அது கொடூரமானது. அதுக்கப்புறம் ஸ்டன்னிங்னு சொல்லுவோம்.
ஸ்டன்னிங்.
அதை பண்ண எலக்ட்ரிக்கல் ஷாக் கொடுத்து அதை வந்து பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற போது என்னோட இறுதி ஆண்டில் வந்து நாங்கள் படிப்போம் மீட் ஹைஜீன் அண்ட் டெக்னாலஜின்ட்டு.
ம்.
இப்போ தக்காளி ஜாம் இருக்குது, அந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும்.
ம். Q7TV exclusive YouTube channel நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று நாம் நேர்காணல் செய்ய இருப்பது தமிழ்நாடு அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர், அரசியல் பார்வையாளர் திரு டாக்டர் பீர் முகமது அவர்கள். சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் இஸ்மாயில் சார்.
இந்த ஹலால் உணவுகள் அதை பற்றிய விவாதங்கள் வந்து இன்றைக்கு அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருது மக்களிடத்துல. முதல்ல ஹலால் அப்படின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஹலால் அப்படிங்கிற வார்த்தை வந்து அரபிக் சொல்லுது. ஹலாலுக்கு வந்து அதனுடைய அர்த்தம் என்னன்னா பெர்மிட்டட், அனுமதிக்கப்பட்டது.
அனுமதிக்கப்பட்டது,
எதிர்ப்பதை வந்து ஹராம், புரோஹிபிட்டட், தவிர்க்கப்பட்டது.
ப்ரொஹிபிட்டட், தடுக்கப்பட்டது.
இதுதான் தெரிஞ்சுக்கிற வேண்டியது. இந்த ஹலால் எப்போலேருந்து இருக்குன்னு சொன்னால் ப்ராஃபட் முஹம்மதுடைய காலத்திலேருந்து இருக்குது.
1400 ஆண்டுகள் ஆகும்.
1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருக்குது.
ம்.
அங்கேயே அது வந்து ஆரம்பிச்சிருச்சு ஹலால் ஹராம்னு.
ம். ம்.
இது எங்கே முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த ஸ்லாட்டரிங் ஆஃப் அனிமல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விலங்குகளை பலியிட்டது நீங்கள் ஹலால் மெத்தடில் பலியிட்டு நீங்கள் அந்த உணவை புசிக்கலாம் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு சட்டக்கூறு.
ம். ஆ. ஆ. சொல்லப்பட்டது.
ஏன்னா நாங்கள் வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற போது என்னோடய இறுதி ஆண்டில் வந்து நாங்கள் படிப்போம் மீட் ஹைஜீன் அண்ட் டெக்னாலஜின்ட்டு.
ம். ம்.
அதாவது இறைச்சியை பற்றி, அதனுடைய கூறுகளை பற்றி, எது நல்லது, எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும், இதை பற்றி நாங்கள் வந்து படிப்போம் நாங்கள்.
ம். ம். ம்.
ஸோ அந்த அடிப்படையில் மற்ற யாரை விட எனக்கு தான் உரிமையும் நான் நினைக்கிற கடமையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த கேள்வி கேட்டது ரொம்ப சிறப்பு.
ம். ஓகேங்க சார்.
இதுக்கு ஒரு சின்ன வந்து என்னுடைய அனுபவத்தையும் சொல்ல நினைக்கிறேன்.
ம்.
நான் வந்து இந்த மாதிரி மருத்துவக் கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கிற டைமில் எங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும், வைவான்னு சொல்லி.
ஆ. ஆ.
இப்போ அந்த வைவா நடக்கிற டைமில் அப்போல்லாம் வந்து 80களில் வந்து எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர்னு வருவாங்க. அவங்கள எங்கெல்லாம் அஸ்ஸாமு, ஆந்திரா, யூபி, இங்கேருந்து தான், ஜம்மு காஷ்மீர் அங்கேருந்து தான் வருவாங்க.
ம்.
ஸோ அப்படி வரக்கூடிய டைமில் எனக்கு வந்தவர் வந்து மகாராஷ்டிராக்காரர்.
ம்.
அவர் வந்து என்னுடைய எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர். என்னுடைய இன்டர்னல் எக்ஸாமினர் என்னுடைய பேராசிரியர் ராமமூர்த்தி அப்படிங்கிறவங்க, டாக்டர் ராமமூர்த்திங்கிறவங்க தான் என்னுடைய இன்டர்னல் எக்ஸாமினர், நான் வைவாக்கு போகிறேன். அப்புறம் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நான் ஒரு போகிறேன், ஒரு முஸ்லீம் மாணவனால அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. ஸ்லாட்டர் மெத்தடில் வந்து பெஸ்ட் மெத்தட் ஹலால் மெத்தட் இந்த வேர்ல்டு, அதை நீ ஒத்துக்கிறியான்னு கேட்டாங்க. நான் வந்து எஸ் சார் அப்படின்னு நான் பதில் சொன்னேன். அப்போ என்னுடைய ப்ரொஃபஸர் கேட்டார், ஒய் அப்படின்னாரு. எனக்கு பதில் தெரியல. அவர் எனக்கே சப்போர்ட் பண்ணார். ஏன் அப்படின்னா அது அறிவியல் பூர்வமானது, அதான் உலகம் பூரா அதில் ஏற்றுக்கிட்டாங்க. The best method of slaughtering வந்து ஹலால் மெத்தட் அப்படின்னு சொன்னார்.
இதை வந்து கால்நடை மருத்துவ உலகமே ஏத்துக்கிறாங்க.
ஆமாம், ஏற்றுக்கிட்டாங்க, அறிவியல் பூர்வமானது, உலகம் பூரா ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு விலங்கை பலியிடும் போது 3 ஆஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். அந்த அனிமல் வந்து வலியை உணரக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த ரத்தங்கள் எல்லாமே ரத்த நாளங்கள் வந்து சித்தநாளங்கள் சதை இது பகுதியிலிருந்து ரத்தங்கள் பூராமே முழுவதுமாக வெளியேறணும். மூளையும் தண்டுவடனும் உயிர்ப்போடு இருக்கும். அது உயிர்ப்போடு இருப்பது அவசியம். ஏன் அவசியம்னா, மூளையும் தண்டுவடமும் உயிர்ப்போடு இருந்தால் தான் என்ன பண்ணும்னா அதை கம்ப்ளீட்டாக வந்து அது வேலை செஞ்சு ஹார்ட்டை பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி இறுதி வரைக்கும் உடல் பகுதியில் இருக்க அத்தனை ரத்தமும் வந்து அது கடைசி வரைக்கும் தன்னை காப்பாற்றிக்கிட்டு நினைக்கும்.
ஆ.
இப்போ எல்லாத்தையும் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ஹார்ட்டுக்கு அனுப்பும்.
ம். ஆ.
இப்போ ஹார்ட்டும் பம்ப் பண்ணும், ரத்தமும் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆக இறுதி நிலை அடக்கூடிய டைமில் கொஞ்சம் போல பிளட்டு தான் ஹார்ட்டில் இருக்கும்.
ம்.
எல்லா பகுதியில் உள்ள பிளட்டும் கம்ப்ளீட்டாக வந்துடும். தண்டுவடமும் மூளையும் இப்போ வேலை செய்யறதுனால அது வந்து சதைப்பகுதியில் உள்ள ரத்தத்தை பூரா வெளியேற்றக்கூடிய வழியை பார்க்கும். வலி உணராது, ரத்தம் பூரா போயிடும்.
ம்.
அப்போ அது இறுதி மூச்சு வரை ஸ்மூத்தாக டெத் ஆயிரும். அப்புறம் அந்த விலங்கை பலியிட்ட அந்த சதைய மாமிசத்தை நமக்கு ஹியூமன் கன்சம்ஷனுக்கு ஏற்றது நம்ம சொல்கிறோம்.
ம்.
இதுதான் ஹலால் மெத்தட்.
ம்.
இதைத்தான் எல்லா பக்கமே என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க.
ம்.
எல்லா பக்கமும் எல்லா ஸ்லாட்டர் ஹவுஸ்லையும் இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்தும்.
ஹலால் மெத்தட் வந்து அறிவியல் பூர்வமான மெத்தடு.
ஆ.
அது எல்லாருமே வந்து ஏற்றுக்கிறது வந்து நல்லது. சில மெத்தட் இருக்குது, ஒரே இதை டம்முன்னு அடிப்பாங்க, அது கொடூரமானது, ரொம்ப கொடூரமானது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அது கொன்னக்கப்புறம் அந்த கொன்னக்கப்புறம் நிறைய வந்து அறுத்தா கூட பிளட் அந்த அளவுக்கு ஹலால் மெத்தட் அளவுக்கு பிளட் ஃபுல்லாக வெளியாகாது.
ம்.
ஹியூமன் கன்சம்ஷனுக்கு வந்து பெஸ்ட் கிடைக்கணும்னா நல்ல குவாலிட்டி மீட்டு, ரத்தம் இருக்கக்கூடாது. நீங்கள் அதை ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய டைமில் ரத்தங்கள் இருந்தால் அதில் பாக்டீரியாஸு வைரஸுகள்லாம் வந்து உற்பத்தியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி போகக்கூடிய டைமில் இதனுடைய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம். இப்போ வந்து சார், சில வெளிநாடுகள்ல, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகளில் கரண்ட் ஷாக் கொடுத்து மயக்கம் அடைஞ்சதுக்கு பின்னாடி அதை அறுக்குறாங்க. அது வந்து வலியை உணரக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் அப்படி செய்கிறோங்கிறாங்க. அது எப்படி சார்? அது வந்து ஹலால் முறைக்கு எதிராகவும் இருக்குது. ஆனால் அவங்க வலியை உணரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி செய்கிறோங்கிறாங்க.
ஆமாம், இது ஹலால் முறைக்கு எதிராக இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
அதில் என்ன வேறுபாடு?
எப்படின்னு சொன்னால் வலி உணர, அதுக்கடுத்து ஸ்டன்னிங்னு சொல்லுவோம்.
ஸ்டன்னிங். ஆ.
அதை பண்ண எலக்ட்ரிக்கல் ஷாக் கொடுத்து அதை வந்து பண்ணுவாங்க.
ம்.
அப்படி பண்ணக்கூடிய டைமில் என்னென்னா அது வந்து ஒரு மயக்க நிலையில் இருக்கும்.
ம்.
அப்படி மயக்க நிலையில் இருக்கக்கூடிய டைமில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லிட் பண்ணுவாங்க. ஹலால் ஸ்லிட் பண்ணலாம்.
ம்.
ஸ்லிட் பண்ணக்கூடிய டைமில் மூளையும் தண்டுவடமும் வேலை செய்யத்தான் செய்யும்.
ம்.
அப்போ எல்லா பிளட்டும் வெளியே போகத்தான் செய்யும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு பாதி ஹலாலு ஒரு ஏன்னா ஸ்டன் பண்றோம் பார்த்தீங்களா, அதனால வந்து நீங்க நம்ம வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க சில சில குரூப்பு.
ம். ஆமாம். ம். ஆ.
ஆனால் இப்போ இருக்க அறிவுபூர்வமாக என்ன சொல்றாங்க, அதையும் நீ கஷ்டப்படுத்தாத, லேஸ் எலக்ட்ரிக்கல் ஷாக் கொடுத்தா அது வந்து அந்த உணராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ. ஆ. ம்.
அது பல வெளிநாட்டில் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணத்தான் செய்கிறாங்க.
ஓகே.
நம்ம நாட்டில் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஆக
ஆனால் இப்போ நீங்கள் சொல்ல வர்றது அப்படி ஸ்டன்னிங் பண்ணினாலும் ஒன்று தான், அது பண்ணாமல் ஹலால் முறையில் அறுத்தாலும் ஒன்று தான், வலி பெரிய அளவில் வலி வித்தியாசம் இருக்காதுன்னு சொல்ல வர்றீங்க.
ஒண்ணுதான் தெரியாது தெரியாது. நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் எப்படின்னா அவங்களுடைய இறைவனுடைய பெயரை சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, அறுப்பாங்க. அறிவியல் பூர்வமா அறுத்தா நமக்கு குவாலிட்டி மீட் கிடக்கு. இஸ்லாமியர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இறைவன் பேரை சொல்றாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி கிடையாது.
ஆ.
பால் பவுடரு, ஈவன் பால் ஜாமு, நம்ம ஊர்ல இருந்து போற மசாலா பொடி நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம். ம். ம்.
இப்ப மலேசியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கம்பெனியுடைய மசாலா பொடியை பூரா ரிஜெக்ட் பண்ணிட்டான்.
ஆ.
ஏன் அப்படின்னா ஹலால் சர்டிபிகேஷன் இருந்தும் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அளவுக்கு அதிகமான சம் கெமிக்கல் இருக்குது, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டான்.
ம். ம்.
அப்ப ஹலால் சர்டிபிகேஷனை எதை இன்சிஸ்ட் பண்றதுன்னு சொன்னா, மனித குலத்துக்கு தீங்கு செய்யக்கூடிய ரசாயன பொருட்கள் அதிகமா இருந்தா அதுக்கு அவன் ஹலால் சர்டிபிகேட் இன்சிஸ்ட் பண்ணுவான்.
ம். ம்.
சிம்பிள்,
ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது.
கூடாது.
கூடாது. ம்.
இதுதான் ஹலால் சர்டிபிகேட், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இது ஆரம்பத்துல இருந்து அரேபியால இருந்து உருவானதுனால எல்லா பக்கமும், குறிப்பா முஸ்லீம் கண்ட்ரி பூரா என்ன பண்ணுவாங்கன்னா ஹலால் சர்டிபிகேட் எல்லா ப்ராடக்ட்லையும் இருக்கணும்னு விரும்புவாங்க.
ம். இருக்கும். ஆ.
அது தப்பே கிடையாது.
ம்.
ரிலீஜனை அங்கே பார்க்கக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு மில்க் பாக்கெட் போகுது, மில்க் பாக்கெட்ல உங்களுக்கு என்ன பண்ண உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கொழுப்பு எவ்வளோ SNF இருக்குன்னு பேர் இருக்கும்.
ம். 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 ஆ.
அதில் ஏதாவது கெமிக்கல் இருந்துன்னு வச்சுங்களேன், கெமிக்கல் இருக்கக்கூடாது.
ஆ.
அப்போ கெமிக்கல் இல்லாமல் சுத்தமான பால் போகும்போது ஹலால் சர்டிஃபிகேட் ஒரு பிராண்ட் குத்துரும்.
ஆ.
அப்போ மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு தைரியமாக நம்பிக்கையோடு அதை வாங்கி கன்சியூம் பண்ணுவாங்க. அதுக்கு தான் ஹலால் சர்டிஃபிகேஷன்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஹலால் அப்படின்னா ஒரு முஸ்லீமுக்குள்ளது, முஸ்லீமுக்கு சப்போர்ட்டாக பண்ணாங்கன்னு சிலர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி எண்ணக்கூடாது.
ஆ. ஆ. ம்.
அது கிடையவே கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் இறந்த ஒரு விலங்குடைய உணவை நீங்கள் மாமிசத்தை உண்ணலாமா?
ம். ம். இது அது என்ன ரீசன் சார்? ஏன் இறந்த அது?
என்ன ரீசன்? ஒன்றும் இல்லை. இறந்த விலங்குகளுடைய இதில் வந்து எல்லா வித பாக்டீரியாஸும் வைரல்ஸும் லோடு அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ என்னென்னா அந்த கறி வந்து நிறைய கெட்டு ஏற்கனவே போயிருக்கும்.
ம்.
ஏன்னா இது இந்த ஐட்டங்கள்லாம் பெரிஷபிள் ஐட்டம்.
ம்.
ஸோ நாளைக்கு இவன் சாப்பிடக்கூடிய டைமில் இவனுடைய உடல் உபாதைகளை உண்டாக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால அது ப்ரொஹிபிட்டட். எல்லாம் அறிவியல் பூர்வமானது.
ம். ம்.
ரிலீஜனை உள்ள பூத்தவே பூத்தாதீங்க.
ஆ.
எது நல்லது இருக்கோ எடுத்துட வேண்டியதானே, அதில் என்ன தப்பு இருக்குது?
ஆ. ம்.
இப்போ ஒருத்தர் அன்னைக்கு பேசும்போது ஒருத்தர் சொன்னார், ஒரு டிவியில் நான் டிபேட்டில் பார்த்தேன், அரைகுறையாக பேசுறாரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஜாம்ல கூட ஹலால் சர்டிஃபிகேட் இன்சிஸ்ட் பண்றாங்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு ரிலீஜனை பேசுறாரு.
ம். ஆ.
அது அல்ல, அதில் உள்ள ப்ரிசர்வேட்டிவ் இருக்கு பார்த்தீங்களா, கெமிக்கல், சில கெமிக்கல்லாம் போடும் ப்ரிசர்வ் பண்றதுக்கு.
ம். ம். ம்.
இப்போ தக்காளி ஜாம் இருக்குது, அந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும்.
ம். ஆ.
அந்த அளவுக்கு இருந்தா தான் என்னது நல்லது, உடலுக்கு நல்லது.
ஆ. நல்லது. ம்.
அதை தாண்டி போவதுக்கு மனித உடலுக்கு கேடு விளைவிக்கும். அப்போ அது என்ன சொல்றான்னா ஹலால் சர்டிஃபிகேட் இன்சிஸ்ட் பண்றான். ஸோ it இஸ் ஹலால்.
ம்.
சர்டிஃபை பண்ணால் நீங்கள் அதை கன்சியூம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறாங்க தவிர மற்றபடி ரிலீஜன் அங்கே தயவுசெய்து கொண்டு வராதிங்க. என்னை பொறுத்தவரை எல்லாத்துலேயும் ஹலால் சர்டிஃபிகேட் இருக்கிறது நல்லது. நம்மளுடைய ஐஎஸ்ஐ மாதிரி எஃப்எஸ்எஸ்ஏ இருக்கு பார்த்தீங்களா, அதை மாதிரி அது ஒன்று.
ஆமாம்.
அந்த வார்த்தை வந்து பிரபலியமான வார்த்தை. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து அந்த வார்த்தை தான் இருக்குது.
ஆ.
அதனால இஸ்லாமிக்
இப்போ இருக்கிற அந்த ஐஎஸ்ஐ அதே மாதிரி எஃப்எஸ்எஸ்ஐ எல்லாம் விட ரொம்ப பழமையானது தான் ஹலால்.
ஹலால், that's all. அதனால ஹலால் ஹலால்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அது எல்லா கண்ட்ரிலையும், குறிப்பாக எல்லா இஸ்லாமிய கண்ட்ரியும் நம்மளோட ஐஎஸ்ஐ மாதிரி அவங்க இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அது அந்த பொருளை வாங்க மாட்டாங்க.
ம்.
என்ன எல்லாத்துலேயும் பாலில் மசாலா பொருள், ஜாமு எல்லாமே அந்த சர்டிஃபிகேட் வந்துருச்சு.
ம். ஆ.
ஸோ அது இருக்கிறது நல்லது. இதுதான் ஹலால் ஹராமுக்குள்ள இது.
ம்.
அதனால் நம்ம வந்து இது ஒரு அச்சப்பட்டோ ரிலீஜனுக்கு உள்ள கூத்தியோ செய்யக்கூடாது.
ம். ம்.
ஹலால் சர்டிஃபிகேட் இருந்தால் நம்ம 100% நம்பிக்கையோட உறுதியோட வாங்கி நம்ம வந்து சாப்பிடலாம்.
ம்.
நம்ம உடல் நலத்துக்கு நல்லது அது.
நல்லது.
அதுதான் ஹலால், வேற ஒன்றும் இல்லை. இதை வந்து வேற ஒன்று சொல்லி நம்ம குழப்ப வேண்டாம்.
Okay okay.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.